எனது அன்பு நேயர்களே வணக்கம். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசி அன்பர்களுக்கு கேரியர் குரோத் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். நிச்சயமாக ஒரு பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு ராஜ்யத்தை அமைக்கும் அளவிற்கு வெற்றிகளை தரக்கூடிய கிரக நிலைகளாக அமைகின்றன. அது எப்படி என்று இந்த பதிவிலே பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சிம்ம ராசிக்கு சென்ற ஆண்டு கிரக நிலையை விட இந்த ஆண்டு அற்புதமாக உங்களுடைய தொழில், வேலை, வியாபாரத்திலே மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பை கிரக நிலைகள் சாதகமாக்குகிறது. அது எப்படி என்று பார்ப்போம். முதலிலே சனி பகவானுடைய நிலை பார்த்தோம் என்றால், சனி பகவான் 7ஆம் இடத்திலே சச யோகத்திலே அமைந்திருக்கிறார். இந்த சச யோகத்திலே அமைந்திருக்கக்கூடிய சனி பகவான் அந்த 7ஆம் இடத்துக்கு அற்புதங்களை எப்படி செய்வார், தொழிலை எப்படி ஒரு முன்னேற்ற நிலைக்கு தருவார், வேலையில் இருந்தால் எதிர்பாராத வெற்றிகளை எல்லாம் எப்படி உங்களுக்கு தருவார் என்பதை பற்றி பார்ப்போம். அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் சாதாரணமாக வருமா? ஏதேனும் ஒரு முயற்சி செய்தால் வரும். உங்களுக்கு ஒரு முயற்சி என்பது நிச்சயம் வேண்டும். ஒரு வேலை வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அதற்கான விண்ணப்பம், அப்ளிகேஷன் போட்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் கூரையை பீத்து கொண்டு கொட்டுவான் பகவான் என்று இருந்தீர்கள் என்றால் கூரை வேண்டுமானாலும் பீக்கப்படலாமே தவிர கொட்டக்கூடிய வாய்ப்பு எப்படி வரும்? உங்களுக்கு வேண்டும் என்று ஏதேனும் ஒரு விண்ணப்பம் இறைவனிடம் வைப்பது என்பது சரி. அதனோடு கூட முயற்சி என்பது இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலை அல்லது இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தரக்கூடிய ஆண்டாக 2024 சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. இதற்கு 2 கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாய் வேலை செய்யும். ஆகையினால் சனி பகவானுக்கு பிரீதியான வேண்டுதல் பரிகாரங்களை செய்யலாம். பரிகாரம் என்றால் என்ன? பல ஆயிரம் செலவழித்து கோயில் குளங்களுக்கெல்லாம் சென்று வருவதா? அப்படி அல்ல. அது முடிந்தால் சென்று வருவது என்பது உங்களுக்கு மன நிம்மதி, மன அமைதி, தகவல் தொடர்பு மற்றும் இருந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம், இதன் மூலமாக ஒரு ஏற்றத்தை தருவார். சனி பகவான் என்றாலே ஒரு மாற்றம், ஒரு ஏற்றம் என்பது இருக்கும். அதற்காக நீங்கள் சற்று அலையலாம். ஆனால் சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு செய்வது, நல்லெண்ணெய் தீபம் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, வெள்ளிக்கிழமை மாலை வேளைகளிலே 6 நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு அற்புதத்தை தரும். தொழில் வளம் எப்படி என்று பார்க்கும்போது 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். ஆகையினாலே இவர்தான் தொழிலுக்கு உங்களுக்கு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில இருக்கிறார். இதை விட்டுவிட்டால் ஒரு 30 ஆண்டு காலம் கழித்துத்தான் மீண்டும் இப்படி ஒரு நிலை என்பது இருக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஏதேனும் ஒரு நிலையில இருக்கிறீர்கள் என்றால் முதலிலே உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளுங்கள்.
Qualify your self. அதன் பின்பு காலதாமதம் என்பதை செய்யாமல் உடனடியாக எது உங்களுக்கு ஏற்ற வேலை, ஏற்ற பணம் என்று தருகிறார்களோ, சம்பளம் என்று தருகிறார்களோ, அதை நோக்கிய பயணம் கண்ணும் கருத்துமாக கடமை உணர்வோடு சற்று கஷ்டப்பட வேண்டித்தான் இருக்கும். ஏனென்றால் எந்த அளவிற்கு கஷ்டம், வியர்வை சிந்தி உழைக்கிறீர்களோ, நேரத்தை செலவழித்து உழைக்கிறீர்களோ, அந்த அளவிற்கு வெற்றியை 2024 உங்களுக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதற்கேற்றது போல் உங்களுடைய வேலைகளை திட்டமிட்டு நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக உச்சபட்ச பலன்களை எல்லாம் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தந்துவிடும். சனி பகவான் சிம்ம ராசி என்பர்களே, சிம்ம ராசி மண்டலம் என்பது ஒரு 3 நட்சத்திரங்களை கொண்டிருக்கும். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் என்பது கேதுவினுடைய நட்சத்திரம், பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். ஆகையினால் இப்போது அந்த உத்திரம், பூரம், மகம் என்று சொல்லும் போது உங்களுக்குள் கட்டமைக்கப்படக்கூடிய அமைப்பு எப்படி இருக்கும் என்றால் அதிர்ஷ்டத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாரையும் அதட்டி வேலை வாங்கக்கூடிய மேனேஜரியல் கெப்பாசிட்டி உங்களிடம் இருக்கிறது. அதனோடு சற்று கூடுதலாக பக்தி மார்க்கத்தையும் நீங்கள் கையாளும் போது மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. இரண்டிலே கேது இருக்கிறார் என்று எந்த யோசனையும் தேவையில்லை. கையிலே பணம் வருமா இரண்டிலே கேது இருக்கும் போது என்ற யோசனையும் தேவையில்லை. காரணம், பாவத் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். வருட துவக்கத்திலேயே சுக்கிரன் செவ்வாயோடு இணைந்து தரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம் என்பது அந்த 2024 துவக்கத்திலே மிக அற்புதமாக இருக்கிறது. அதன் பின்னும் சுக்கிரன் தொடர்ந்து பயணப்படக்கூடிய அமைப்பு மிக அற்புதம். செவ்வாய் மகரத்திற்கு வரும்போது உச்சம் பெற்று உச்ச பலனை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு பாக்கியத்தை தர வேண்டிய செவ்வாயும் அற்புதமாகவே வருட துவக்கம் முதல் அற்புத நிலைகளிலேயே இருக்கிறார். சனி பகவானோடு இணைந்து சுக்கிரன் பயணப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலும் கூட மாசி மாதம் அது போன்ற ஒரு வாய்ப்பு அமைப்பெல்லாம் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த சனி பகவான் அங்கு மூல திரிகோணம் ஏறி இருக்கிறார். சனி பகவானும் சுக்கிரனும், சனிக்கு சுக்கிரன் யோகத்தை தருவார், சுக்கிரனுக்கு சனி யோகத்தை தருவார். இருவரும் அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலைகளிலே உங்களுடைய வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி, தொழிலிலே வெற்றி என்று அமையும். இதன் மூலமாக என்னவெல்லாம் செய்யலாம்? ஒரு புதிய வேலைக்கு தேடினால் வேலை கிடைக்கும், அதற்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வாகன அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். வாகனங்களை வாங்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். 2024 0 to hero career நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய அமைப்பிலே இருக்கிறீர்கள். கர்மகாரகன் சனி அற்புதமான நிலையிலே அமர்ந்திருக்கிறார். பாவத் பாவகத்திலே அற்புதம். அதன் 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனும் மிக அற்புதமான நிலைகளிலே உங்களுக்கு நல்ல பலன்களையே அனுபவிக்கக்கூடிய சுக்கிரன் என்றால் என்ன? சுக்கிலம். அதன் மூலமாக சந்தோஷத்தையும் செழிப்பையும் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருகிறார்.
இரும்பு சார்ந்த அல்லது ஐடி துறை, மின்னணு துறை, இவை எல்லாவற்றிலுமே நீங்கள் தடம் பதிக்கக்கூடிய உங்களுடைய ஆராய்ச்சி படிப்புகளிலே மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய அமைப்பு இருக்கும். சனி பகவான் தன்னுடைய பார்வை பலம், சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்வை பலத்தின் மூலமாக உங்களுடைய பாக்கிய நிலையை பார்க்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து அவர் 3ஆம் பார்வையாக பாக்கிய சனத்தை பார்க்கிறார். இதனால் எந்த அளவிற்கு அதிகப்படியாக உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றி புகழ் தரக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குருவினுடைய பார்வையும் மே மாதம் துவங்கும் வரை 2024 உங்களுடைய ராசியின் மீது இருக்கும். அதன் பின்பு கேதுவின் மீது சென்று சுபத்துவம் ஏற்படும். குருவினுடைய பார்வை 2ஆம் இடத்திலே விழும். கேது இருக்கிறார் அங்கு. இந்த காலகட்டம் முழுக்க சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? நேர்மையோடு, அஞ்சா நெஞ்சத்தோடு, நீதி நெறி தவறாமல் உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமாக பெரியவர்களிடம் எந்த விதமான பிரச்சனையோ பொய்யோ சொல்லாது உங்களுடைய மேல் அதிகாரிகளுக்கு சற்று உண்மையாக இருந்து வளைந்து கொடுத்து என்றால் என்ன? உண்மையாக இருப்பது. எப்போதும் முதிர்ந்த கதிர் வளைந்து கொடுக்கும். ஏனென்றால் அது மற்றவர்களை வாழ வைக்க காத்திருக்கிறது என்பது அர்த்தம். அதனால் கதிரானது வளைந்ததனால் அது அழிந்து விடாது, அது உயர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு விதை போட்டால் பல ஆயிரம் விதைகளை அதிலிருந்து நாம் பெற முடியும். அப்படி ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய நிலைதான் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீது தொடர்ந்து 2024 முழுக்க இருப்பது. அவாய்ட் நெகட்டிவிட்டி, எந்த விதமான எதிர்மறை சிந்தனை இருந்தாலும் அதிலிருந்து வெளியே வாருங்கள். உங்களுடைய நோக்கம் ஒன்றை, இலக்கு ஒன்றை வைத்து அதிலே செயல்படுங்கள். உடல் நலத்தின் மீது கூடுதல் அக்கறை நிச்சயமாக தேவை. அதற்காக அதிகாலை எழுந்தவுடன் வாக்கிங், நடைபயிற்சி செய்வது, மாலையில் முடிந்த அளவிற்கு நடைபயிற்சி செய்வது என்று வேர்வை வரும்படியாக நடைபயிற்சி செய்யுங்கள். இது ஒரு பரிகாரமாக இருக்கும். சரி, என்னவெல்லாம் செய்யலாம்? சனி பகவானுடைய பார்வை பலம் 4ஆம் இடத்திலே விழுகிறது. சுகம் கெடுமா? வீடு வாகன வசதிகள் கெடுமா? அப்படியெல்லாம் அல்ல. உங்களுக்கு சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பிலே கூடுதலாக நீங்கள் அதிலே வாங்கி வைத்து ஒரு சுப விரயத்தை ஏற்படுத்தி வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம். ஆனால் உங்களுக்கு சுகத்தை அளிக்கக்கூடிய, செழிப்பை அளிக்கக்கூடிய அந்த 4ஆம் இடத்து வசதிகள், புதிய வீடு, புதிய வாகனம், இவற்றையெல்லாம் தேவைக்கு ஏற்ப வாங்கும்போது சரியான முறையிலே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பத்திரங்களை ஆராய்ந்து வாங்கும் போது அது சிறப்பை தரும். வாகனங்களிலே தொடர்ந்து மெயின்டெனன்ஸ் செலவு என்றால் இருக்கும், இருக்கத்தான் செய்யும். ஆனால் அது உங்களுக்கு வழியிலே பிரச்சனை செய்யாத ஒரு அற்புதத்தை தரும். 10ஆம் அதிபதியும் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்களுக்கு சனி பகவானுக்கு யோகத்தை, சனி பகவானுக்கு யோகத்தை சுக்கிரன் தருவார் என்று ஆரம்பத்திலேயே சொன்னேன். ஆனால் இந்த லட்சுமி நாராயண யோகம் என்பது தொடர்ந்து உங்களுக்கு எப்படியோ இருந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் கரியர் குரோத் பாத் என்பது படிப்படியாக உச்சம் தொடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த சுக்கிரன் என்பது சூரியனோடு இணையும் போதும் சூப்பர் என்று தான் சொன்னேன். சனி பகவான் லக்ன பத்திரி முறையில் பார்த்தாலும் கூட மிகப்பெரிய அற்புதத்தை தருவார்.
மாற்றங்கள் ஏதேனும் இருக்கும். அப்படி மாற்றங்கள் வழியிலே வருகிறது 2024 என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு வேலையிலோ புதிய தொழில் அமைத்துக் கொள்வதோ புதிய வியாபாரம் அமைத்துக் கொள்வதோ மிகப்பெரிய சிறப்பை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். வியாபாரம் போன்ற விஷயத்திலே புதிய யுக்திகளை அவ்வப்போது சூரியனோடு உங்களுடைய ராசிநாதனோடு இணையக்கூடிய புதன் மிகப்பெரிய அற்புதங்களை தொடர்ந்து தந்து கொண்டிருப்பார். ஆகையினாலே வருடம் முழுக்க உங்களுக்கு அற்புதம். ஏதேனும் ஒரு இலக்கை நிர்ணயித்து செயல்படுங்கள். ஒரு பேங்க் பேலன்ஸை உயர்த்தி கொள்ள வேண்டும். முடியுமா? நிச்சயம் முடியும். குருவினுடைய பார்வை வேறு கேதுவின் மீது மே 1, 2024 முதல் படுகிறது. அல்லது பணம், சம்பள உயர்வு, வருமான உயர்வு என்ற ஒரு இலக்கை வையுங்கள். தொழில் விரிவாக்கம் என்ற ஒரு இலக்கை வையுங்கள். திருமணம் மூலமாக நிரந்தர பலன்களை பெறக்கூடிய அற்புதத்தை பெற வேண்டும் என்ற ஒரு இலக்கு. திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தில். இப்படி உங்களுக்கு வாழ்க்கை, தொழில் என்றால் உங்களுடைய ஜீவிதம், அதற்கு தேவையான தன வருவாயை அல்லது கட்டமைக்கக்கூடிய அந்த தன வருவாயை கட்டமைக்கக்கூடிய அற்புதமான காலங்களுள் இந்த 2024 சிம்மராசி அன்பர்களுக்கு முதன்மையானதாக இருக்கிறது. வேறு யாருக்கும் பாவத் பாவம் 10ஆம் இடத்திற்கு 10ஆம் இடமாக சனி பகவான் கர்மகாரகனே வந்து அந்த கர்மகாரகனுக்கு அந்த 10ஆம் இடத்து அதிபதி யோககாரகன், இவனுக்கு அவன் யோகம், அவனுக்கு இவன் யோகம் என்று கிரகங்களினுடைய இந்த அனுகூலங்கள் வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே வேறு யாருக்கும் கிடைக்காத ஒரு அற்புதத்தை இந்த 2024 சிம்மராசிக்காரர்களுக்கு மிக மிக ஒரு அன்பு கொடையாகவே கிரகங்கள் தருகிறது என்று சொல்லலாம். ஆகையினாலே அன்பு சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு ராகு பகவானுடைய நட்சத்திரத்திலே சதயச்சனியாக சனி பகவான் வலம் வரும்போது பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடன்களை நீங்கள் தீர்த்து மிகப்பெரிய ஒரு அற்புத நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பை தரும். இந்த நேரத்திலே வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்றாலும் அற்புதம் என்பது இருக்கும். உங்களுடைய நினைப்பிற்கு ஏற்றது போல் உங்களுடைய வீட்டை அழகுபடுத்தி விரிவாக்க பணிகள் செலவு, உங்களுடைய தொழிலை விரிவாக்கப்படுத்தி அடுத்தவருக்கும் பணி தரக்கூடிய அற்புத நிலை என்று தொடர் அற்புதங்கள் உங்களுக்கு இருக்கிறது. அதே போல் குருவினுடைய நட்சத்திரத்திலே செல்லும் போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக வரும். கூரியை பீத்து கொடுப்பான் இறைவன் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அதுபோன்று நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே செய்யக்கூடிய பணிகளுக்கு சதயச்சனியாக இருக்கும் போது பெரிய தொகை ஒன்று வரும், ஆதாயம் அடைவீர். அரசால் உங்களுக்கு அரசு பணி வேண்டும் என்றாலும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இருக்கிறது. இல்லத்தரசிகளுக்கு உங்களுடைய கோபதாபங்களை மட்டும் கட்டுப்படுத்தினால் போதும், உடல் நலத்தை தற்காத்து கொண்டால் போதும். உங்களுக்கு வேலை பளு கூடினாலும் கூட மிகப்பெரிய வெற்றியை இந்த 2024 உங்களுக்கு தரும். நிச்சயமாக திருமணம் என்பது ஆகாமல் இருந்தால் திருமணம் முடியும். தடைப்பட்ட எல்லா விஷயமும் வியாபாரமானாலும் வாழ்க்கையில் ஆனாலும் கடன்பட்டிருந்தாலும் எல்லாமே ஒரு நல்ல அனுகூல நிலைக்கு மாறி மிகப்பெரிய ஒரு ராஜ்யத்தை அமைக்கக்கூடிய, இருக்கக்கூடிய இடத்துல ராஜ்யத்தை கட்டமைக்கக்கூடிய, ஒரு தொழில் என்றால் அதில் நீங்கள் தான் உச்சம் என்று சொல்லக்கூடிய, ஒரு வேலை என்றால் அதில் நீங்கள் தான் உச்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை 2024ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு மிக அற்புதமாக தருகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணையுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.